தோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைக்குரிய தியானம் மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், பதிமூன்றாவது வசனம், பதினான்காம் வசனம். அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு வந்து தேவ ஆலயத்தில் பிரவேசித்து எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து சாயங்காலமான போது பன்னிரண்டு பேர் கூட பெத்தானியாவுக்கு போனார். மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவர்களுக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலம் மிராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதன் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. சாயங்காலத்திலே அவர் சொல்றார், அப்பொழுது இயேசு அசி இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசிக்காதிருக்க கடவன் என்று சொல்லி என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். இயேசு அந்த மரத்தை பார்த்து எதற்காக பேசினார் என்று சொன்னால், குறிப்பாக இன்றைக்கு ஒரு சில இடங்களிலே மரங்கள் இருக்கும்பொழுது அதை வேறு ஒரு பயன்பாட்டிற்காக அந்த இடம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த மரத்தை அங்கிருந்து எடுக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த இடம் அந்த மரத்தை எடுப்பதற்கு முன்பு மரத்தை பார்ப்பார்கள். அந்த மரம் பூவும் பிஞ்சும் காயுமாய் இருந்தால் அதை வெட்ட மாட்டார்கள், பிறகு வெட்டி கொள்ளலாம் என்று சொல்லி அதை தள்ளி போட்டு விடுவார்கள். இங்கே சீஷர்களுக்கு ஒரு காரியங்களை உணர்த்தப்பட வேண்டும் என்று ஒரு பிராக்டிக்கலை காண்பித்து விட்டு தீரியை பிறகு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் எண்ணினபடினாலே அவர் அந்த அத்தி மரத்தை அவர்களுக்காக டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்காக எடுத்துக்கொண்டார். சாயங்காலம் இயேசு சொன்னதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். வசனம் இருபது இருபத்தி ஒன்று என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றார். அத்திமரம் வேரோடு பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். இயேசு சபித்த போது அதை கேட்டது மட்டும் அல்ல, அதை மீண்டும் அவர்கள் கண்டார்கள். அவர் சொன்னபொழுது அவர்களுக்கு புரியவில்லை, ஏதோ கோபத்தில் சொல்லுகிறார் என்று நினைத்தார்கள்.
அவர் சொன்ன உடனே நடக்கவில்லை, சில மணி நேரம் பிடித்தது. அவர் சொன்ன வார்த்தை மரத்தின் வேர்களுக்கு சென்று மரத்தில் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணினது. இந்த பிராக்டிக்கலை செய்து காண்பித்து விட்டுதான் அவர் சொன்னார், தேவனுடைய விசுவாசத்தை உடையவராய் இருங்கள் என்று சொல்லி, தேவனுடைய ரகமான விசுவாசத்தை உடையவராய் இருக்கும்படியாக அவர் நமக்கு சொல்லுகிறார். ஏன் நீ சொன்னால் சொன்னபடியே ஆக வேண்டும் என்று. ஆக இன்றைக்கு அதை எதற்காக சொ காண்பித்து சொன்னார் என்று சொன்னால், மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்றை அவர் அவர்களுக்கு சொல்வதற்காக அவர் அப்படியாக சொன்னார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.